அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கியம் தகவல் பகுதியில் ஆசாரக்கோவை குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். ஆசாரக்கோவை காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றியது இந்நூல் என்பர். தொல்காப்பியம் குறிப்பிடும் எட்டு வகை வனப்பில் அம்மை என்னும் வனப்பில் வருவது. நான்கடி செய்யுள்கள் அப்படின்னாலே அது அம்மை தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆசிரியர் கயத்தூர் பெருவாயில் முள்ளியார். சைவ சமயத்தவர் இவர். நூறு வெண்பாக்களை கொண்டது ஆசாரக்கோவை. வடமொழியை அடியொற்றி எழுதப்பட்ட நூல் இது அப்படிங்கிறாங்க. ஆசாரம் என்பது வடமொழி சொல், ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. கோவை என்று என்பது தமிழ் சொல். கோத்து கூறுதல், ஒழுக்கங்களை அடுக்கி கூறல், நேர்த்தியாக தொகுத்து கூறல் ஆசார கோவையாகும். இதன் மூல நூல் ஆரிடம் என்னும் வடநூல். வெண்பாவின் பல்வேறு வகைகள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. தமிழ் மரபின்றி வடமொழி மரபை பின்பற்றியமையால் பல ஆசாரங்கள் இன்றைக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா இது வடமொழி தழுவல் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வடமொழியில் இருக்கக்கூடிய சில நிறைய கருத்துக்களை இன்னைக்கு நம்ம ஏத்துக்க முடியாம தான் இருக்கு. அதனால சில கருத்துக்களை ஏத்துக்க முடியல அப்படிங்கிறாங்க. போதாயன தர்ம சூத்திரம், கௌதம சூத்திரம் முதலிய வடமொழி நூல்களின் கருத்தை உட்கொண்டு எழுதப்பட்டது இந்நூல் என்பர். மேற்கோள் வரிகள் பாருங்க. பெரியார் முன் செய்யக்கூடாதது எது என்பதை நகையோடு கொட்டாவி, காரிப்பு, தும்மல் இவையும் பெரியார் முன் செய்யாரே செய்யின் அசையாது நிற்கும் பழி என்கிறது. ஆசாரத்திற்கு ஒழுக்கத்திற்கு விதையாக எட்டு குணங்களை இது கூறுகிறது. இன்னைக்கு இதெல்லாம் வாய்ப்பே இல்லை இல்லையா? நகை, கொட்டாவி, நகை கூட நம்ம நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும், அடக்கிக்க முடியும். ஆனா கொட்டாவி, தும்மல் இதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அதெல்லாம் பெரியோர் முன் செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு சொல்லி ஆசாரக்கோவை சொல்லுது. ஆசாரத்திற்கு விதையாக எட்டு குணங்களை கூறுது. நன்றி அறிதல், பொறை உடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்று அறிதல், அறிவுடைமை, நல் இனத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. காலையில் எழுந்து இரவு படுப்பது வரையில் என்னென்ன செய்ய வேண்டும் என இந்நூல் அழகாய் பட்டியலிட்டுள்ளது. அடுத்த இலக்கிய வரலாறு ஆசாரக்கோவை குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஆரிடம் என்னும் வடமொழி நூலின் வழிநூல் தான் ஆசாரக்கோவை. இதில் தமிழ் மரபின்றி வடமொழி மரபை பின்பற்றி ஒழுக்கக்கூறுகள் கூறப்பட்டுள்ளன. ஆசாரம் என்பது வடமொழியில ஒழுக்கம் என்று பொருள்படுது. கோவை என்றால் கோத்து கூறுதல், ஒழுக்கங்களை அடுக்கி கூறுதல் ஆசார கோவையாகும். இதில் வெண்பாவின் பல்வேறு வகைகள் இடம்பெற்றுள்ளது. இதில் கூறப்படும் பல ஆசாரங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை. அந்த இலக்கிய வரலாறு சொன்ன அதே செய்திகள் தான் இங்கேயும் சொல்றாங்க. வடமொழி நூல்களான போதாயன சூத்திரம், கௌதம சூத்திரம் ஆகியவற்றின் உட்கருத்தை கொண்டு எழுதப்பட்டது இந்த நூல். இதனை எழுதியவர் கயத்தூர் பெருவாயில் முள்ளியார். இவர் சைவ சமயத்தவர் ஆவார். இவர் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. தொல்காப்பியர் குறிப்பிடும் எட்டு வகையான வனப்பில் இந்நூல் அம்மை என்பதில் அடங்குவதாகும். இதில் நூறு வெண்பாக்கள் உள்ளன.
ஒழுக்கத்திற்கு வித்தாக எட்டு குணங்களை சொல்லுது. நன்றி அறிதல், பொறை உடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்று அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லி ஆசார வித்து என ஆசாரக்கோவை இயம்புகின்றது. அடுத்த இலக்கிய வரலாறு. பல்வேறு வெண்பா வகைகளையும் உள்ளிட்ட நூற்றி ஒரு வெண்பாக்களை கொண்டது இந்நூல். வந்து இது வரைக்கும் பார்த்த இலக்கிய வரலாறு நூறுன்னு சொன்னாங்க, இங்க நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்றுங்கிறது கடவுள் வாழ்த்தாக இருக்கலாம். இந்நூல் இஃது அறம் கூறும் வடநூல் முறை ஒத்தது அப்படிங்கிறாங்க. இந்த நூலில் சொல்லக்கூடிய அந்த முறை, அறம் சொல்லக்கூடிய முறையானது வந்து வடமொழி மரபை ஒத்திருக்கு. செயற்பாலவை இவை. நிறைய இதை வந்து ஏத்துக்கலாம், சில இதை வந்து ஏத்துக்க முடியல. விளக்கற்பாலவை இவை என இஃது எடுத்து காட்டுகிறது. எதை ஏத்துக்கலாம் எதை விளக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த நூல் சொல்லுது. உலகில் பற்றிய உண்மைகளும் நீராடல், உண்டல், வழிபடல், துயிலுதல், படிக்கத்தகாத நாள் பற்றியவையும் இதில் கூறப்பட்டுள்ளன. கயத்தூர் பெருவாயின் முள்ளியார் இதன் ஆசிரியர். வடமொழி இருடிகள் கூறியுள்ள ஆசாரங்களை தொகுத்து இது தமிழில் இயற்றப்பட்டிருப்பதாக இதன் சிறப்பு பாயிரச் செயல் கூறுகிறது. எதை வச்சு இது வடமொழி தழுவல் அப்படின்னு பார்க்கலாம், சிறப்பு பாயிரமே சொல்லுது. வடமொழி இருடிகள், இருடிகள் என்பது சமணர்கள். வடமொழியில் சமணர்கள் இயற்றிய நூலை அப்படியே வழி வலியொற்றி எழுந்ததுதான் ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்லி அதனோட சிறப்பு பாயிரமே பதிவு செய்து. எனினும் பண்டை தமிழர் கருத்துக்களும் இதில் போற்றப்பட்டுள்ளன. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இது தோன்றியிருக்க வேண்டும் என்பார். அறங்களையெல்லாம் முந்தையோர் கண்ட முறை யாவரும் கண்ட நெறி என இவ்வாறு அறிஞர்கள் கண்ட அனுபவம் என்ற முறையில் சுட்டி சொல்கிறார். தனது அனுபவமா சொல்லல, அறிஞர்களுடைய அனுபவம், அறிஞர்களுடைய அறிவுரை அப்படிங்கிற மாதிரியே இந்த நூல் முழுக்க அப்படி நகர்ந்து போகுது. நன்றி அறிதல், பொறுமை, இன்சொல், இன்னா செய்யாமை, கல்வி, ஒப்புரவு, அறிவு, நட்பு எட்டும் ஆசாரமாகிய ஒழுக்கத்திற்கு வித்து என்ற கருத்து அமையக்கூடிய இந்த வெண்பா வந்து ரொம்ப சிறப்பானது. முதற்கண் சிவனை வணங்குவதால் இவர் சைவர் என்பர். கடவுள் வாழ்த்து சிவபெருமானை பற்றி இருக்கிறதுனால இவரது சமயம் சைவம் அப்படிங்கிறாங்க. இலக்கிய வரலாறு. ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் ஆசாரக்கோவை. ஆசிரியர் பெருவாயில் முள்ளியார். இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர். கடவுள் வாழ்த்து சிவபெருமான் பற்றியது. நூறு பாடல்களால் ஆனது. ஒரு பாடல் நூற்றி ஒரு பாடல்கள், அதுல ஒண்ணு கடவுள் வாழ்த்து. மீதம் இருக்கக்கூடிய நூறு பாடல்களும் பல்வகை வெண்பாக்களால் இயற்றப்பட்டது. அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என விரிவாக கூறக்கூடிய நூல் தான் ஆசாரக்கோவை. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃற்றொடை வெண்பா என பலவும் கலந்த நூல். வெண்பாக்கள் இருக்கக்கூடிய அத்தனை வகைகளும் கலந்து விரவி வரக்கூடிய நூல் தான் வந்து ஆசாரக்கோவை. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வகை வெண்பாவில் எழுதப்பட்டிருக்கு. விருந்தினர், மூத்தோர், பசு சிறை பிள்ளை இவர்க்கு ஊன் கொடுத்தல் அல்லால் உண்ணாரே என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். கைப்பனையெல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த இடையாக தூய்க்க முறை வகையால் ஊன். பகல் தெற்கு பகல் தெற்கு நோக்கார், மன்னிக்கணும், பகல் தெற்கு நோக்கார், இரா வடக்கு நோக்கார், பகற்பொய்யார் தீயுள் தீயுனுள் நீர் உமிழ்வும் உயர்ந்துளி ஏறலும் பாக்கும் வகையில் உரையும் வளர்ச்சியும் ஐந்தும் புணரார் பெரியார் அகத்து.
அடுத்த இலக்கிய வரலாறு ஆசாரக்கோவையின் உருவம் அப்படிங்கிறப்ப ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார், காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, பாடல்கள் நூறு. பல்வேறு வெண்பா வகைகள் விரவி வந்த நூல் தான் ஆசாரக்கோவை. ஆசாரம் என்றால் ஒழுக்கம். வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஆசாரங்களை கோவைப்படுத்தி கூறுவதால் ஆசாரக்கோவை எனப்படுகிறது. ஆசாரக்கோவையின் உள்ளடக்கம்னு பார்க்கிறோம். கொள்ளத்தக்க ஆசாரம் என்னும் தள்ளத்தக்க ஆசாரம் என்றும் இரு நோக்கில் முள்ளியார் கருத்துக்களை பெய்தார். இந்த நூலை எப்படி இருக்குன்னா, எது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆசாரங்கள், எது விலக்கப்பட வேண்டிய ஆசாரங்கள் அப்படிங்கிற பாங்குல தான் இந்த நூல் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. நீராடல், ஆடை அணிதல், உணவு கொள் முறைமை, உண்ணும் திசை, வாயை தூய்மை செய்யும் வகை, நீர் பருகும் முறை, தூங்கும் முறை முதலான கொல்லத்தக்க ஆசாரங்களை முள்ளியார் கூறுகின்றனர். அதாவது காலையில எழுந்ததுலேருந்து இரவு உறங்குவது வரைக்கும் என்னென்ன ஒழுக்கங்கள் இருக்கு மனித வாழ்க்கைக்குங்கிறத அப்படியே நிரல்படுத்தி சொல்றேன். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒழுக்கங்கள். அப்ப தவிர்க்க வேண்டிய விலக்க வேண்டியது எது? எச்சிலுடன் செய்ய தகாதவை, நின்று கிடந்து உண்ணாமை, அந்தி பொழுது செய்வன தவிர்வன, சிந்திக்கலாகாதவை என தள்ளத்தக்க ஆசாரங்கள் விரித்துரைக்கப்படுகின்றன. ரெண்டையுமே சொல்றாங்க. ஆசாரக்கோவையின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ ஆறையில் மூன்றும் அளித்தான் அடி ஏத்தி என்று சிறப்பு பாயிரம் தொடர் தெரிவிக்கின்றது. வடமொழி முனிவர்கள் கூறியுள்ள ஆசாரங்களை இந்நூல் தொகுத்து கூறுவதாக இதன் சிறப்பு பாயிரச்செய்யுள் எடுத்துரைக்கின்றது. இந்த வடமொழி முனிவர்கள்ங்கிறப்ப அங்க இருடிகள் அப்படின்னு ஒரு இலக்கிய வரலாறு பார்த்தோம். அப்ப சமணர்கள், வடமொழியில் சமணர்கள் ஆக்கிய ஆசாரங்களை தமிழில் தொகுத்து கூறிய நூல் ஆசாரக்கோவை. வடநூல்களான சுக்ரஸ்மிருதி, போதாயன தர்மசூத்திரம், கௌதம சூத்திரம் முதலியவற்றின் சாரமே ஆசாரக்கோவை என்பார். இயற்கை பார்த்த இலக்கிய வரலாறுகள்ல போதாயன தர்ம சூத்திரமும் கௌதம சூத்திரமும் அடியொற்றி எழுதப்பட்டதுதான் வந்து ஆசாரக்கோவைன்னு பார்த்தோம். இங்க வந்து சுக்ரஸ்மிருதியையும் சேர்த்துக்கிறாங்க. இலக்கண விளக்க உரையாசிரியரும் வழிநூல் வகைகளுள் ஒன்றான சார்பு நூல் வகைக்கு ஆசாரக்கோவையை எடுத்துக்காட்டுகின்றார். இந்த இலக்கண விளக்கம் சொல்றப்போ இலக்கண விளக்க உரையாசிரியர் வந்து நூல்கள் வந்து முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் பத்தி சொல்றப்போ இந்த வழிநூலுக்கு வந்து ஆசாரக்கோவையை தான் எடுத்துக்காட்டாக காமிச்சிருக்க. அந்தணர் உயர்வையும் தீண்டாமையையும் பெருவாயில் முள்ளியார் பல இடங்களில் வற்புறுத்தி கூறுகின்றார். அந்தணர் வாய்ச்சொல் கேட்டு நடக்க வேண்டும் என்பதை தலையிய நற்கர்மம் செய்யுங்கால் என்றும், புலையர்வாய் நாள் கேட்டு செய்யார் தொலைவில்லா அந்தணர் வாய் சொற்கேட்டு செய்க அவர் வாய்ச்சொல் என்றும் பிழைப்பதில் என்னும் பாடல் வெளிப்படுத்துகிறது. இது வர்ணாசிரம தர்மத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு. இன்றைக்கு இந்த கருத்துக்கள்லாம் கண்டிப்பாக பொருந்தாது. இன்றியமையாது நீராட வேண்டிய சூழல்களை கூறும் முள்ளியார் கீழ்மக்கள் மெய்யுறல் ஐயுறாது ஆடுகநீர் என மொழிகிறார். செய்யத்தகாதனவற்றை பட்டியலிடும் போது நோக்கார் புலை என்று மீண்டும் முள்ளியார் உரைக்கின்றார். அப்ப இது எல்லாமே அந்த காலத்து மரபு, நம்ம இன்னைக்கு வந்து அதை பொருத்தி பார்த்துக்க முடியாது. இந்நூல் உரைக்கும் முறைகளை தமிழர் ஒப்ப மாட்டார்கள். இக்கால மக்கள் ஏற்க முடியாத நெறிகள் பல இதன்கண் உள்ளன. இதுதான் சொன்னோம், இதெல்லாம் நம்மளால இன்னைக்கு ஏற்றுக்க முடியாது இந்த வர்ணாசிரம பாகுபாடு எல்லாத்தையும். எனினும் வடநூலார் வகுத்த நெறிமுறைகளை அறிதற்கு துணை செய்யும் என்று டாக்டர் பூவண்ணன் அவர்கள் கூறுவது ஈண்டு நினைவு கூறத்தக்கது. அப்ப ஏற்றுக்கொள்ள முடியாத நூலை வந்து ஏன் இலக்கியமா வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப வடமொழியில என்னென்ன மாதிரியான ஒழுக்கங்கள் இருந்துச்சுங்கிறது நம்ம அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த நூல் அமையுது அப்படிங்கிறது டாக்டர் பூவண்ணன் அவர்களுடைய கருத்து.
அடுத்த இலக்கிய வரலாறு ஆசாரக்கோவை குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். ஆசாரமாவது ஒழுக்கம், கோவை என்றால் கோக்கப்பட்டது. ஒழுக்க விதிகள் ஒழுங்கு கோக்கப்பட்ட நூல் ஆசாரக்கோவை என பெயர் பெற்றது. வடமொழியில் இருடிகள் கூறிய ஆசார சீலங்களை தொகுத்து ஆசாரக்கோவை இயற்றினார் என இந்நூலின் சிறப்பு பாயிரம் செப்பும். சுக்கிர ஸ்மிருதியிலிருந்து தொகுத்தவை என்றும் போதாயன தர்மசூத்திரம், கௌதம சூத்திரம் முதலிய வடமொழி நூல்களின் கருத்து கோவையே இது என்றும் மொழிவர். மேலும் ஆசாரக்கோவையின் மூலநூல் ஆரிடம் என்னும் வடநூல் என்றும் தௌமியர் பாண்டவருக்கு கூறிய அற அறவுரையை ஒட்டியது என குறிப்பிடுவாரும் உளர். வடமொழியில இந்த நூலுக்கு ஆரிடம்னு பேரு. இந்த ஆரிடம் என்பது தௌமியர் என்பவர் பாண்டவர்களுக்கு சொன்ன அறிவுரைகள் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலக்கண விளக்க உரையாசிரியர் இந்நூலை மொழிபெயர்ப்பு நூலாக எடுத்து மொழிபெயர்ப்பு நூலுக்கு எடுத்துக்காட்டாக கூறுவர். இது வழிநூல்னு கூட அவர் சொல்றாரு, ஒரு மொழிபெயர்ப்புனே சொல்லிட்டார். அப்படியே வடமொழியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இவரது கருத்து. இந்நூலின் முதல் வெண்பாவின் ஈற்றடி ஆசார வித்து என முடிவதும் நூறாவது வெண்பா ஆசார வித்து என முடிவதும் இதன் பெயர் ஆசார கோவையாதலை நினைவுபடுத்தும். முதல் வெண்பாவும் ஆஹ் நூறாவது வெண்பாவும் ஒரே மாதிரி முடியுது, ஆசார வித்துன்னு முடியுதுனால இந்த நூலுக்கு ஆசார வித்து என்பதே பெயராயிற்று. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் கயத்தூர் பெருவாயின் முள்ளியார். காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. நூலின் பாயிரம் ஆரையில் மூன்றும் அளித்தான் அடி ஏத்தி என வருவதால் நூலாசிரியர் சமயம் சைவம் ஆகும். ஆசாரக்கோவையில் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூறு வெண்பாக்கள் உள்ளன. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, பற்றொடை வெண்பா, சலவை வெண்பா ஆகிய வெண்பாக்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. இந்நூல் கொல்ல வேண்டுவன இவை, தள்ள வேண்டுவன இவை என கூறும். வடமொழியில் கருத்து சொல்லும் முறையே ஆசாரக்கோவையிலும் பின்பற்றப்படுகிறது. அதே கிட்டத்தட்ட மொழிபெயர்ப்புன்னு சொல்லியாச்சு, அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. மேற்கோள் வரிகள் பாருங்களேன். நகையோடு கொட்டாவி காரிப்பு தும்மல் இவை இவையும் பெரியார் முன் செய்யாரே செய்யின் அசையாது நிற்கும் பழி. பெரியார்கள் பெரியவர் முன் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு அதை ஏத்துக்க முடியாது இல்லையா? அடுத்து சொல்றாங்க முந்தையார் கண்ட முறை என்னன்னு. வைகறை யாமும் துயிலெழுந்து தான் செய்யும் நல்லறம் உன்பொருள் சிந்தித்து வாய்வதின் தந்தையும் தாயும் தொழுது தொழு தெழுக என்பதே முந்தையார் கண்ட முறை. இதை ஏத்துக்கலாம். தந்தையும் தாயும் வணங்கணும் அப்படிங்கிறது எல்லா காலத்திலையும் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி தான். அப்போ ஆசாரக்கோவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது எவை, தவிர்க்க வேண்டியது எவை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்குது. நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவற்ற அறிதல், நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து என்கிறது. மேலும் உண்ணல், உறங்குதல், உபசாரம், நீராடல், ஒழுகும் ஒழுகும் முறை, உடையணிதல், ஓதக்கூடாத நாட்கள் என்பன போன்ற ஆசாரங்களை இந்நூல் நவிலும். வடக்கு திசையில் தலை வைத்து படுத்தல் கூடாது என கூறும் நூல் ஆசாரக்கோவை. இன்றைய அறிவியலாளரும் அதை ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த காந்த புலம் அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதனால சில கருத்துக்கள் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு, சில கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமையும் இருக்கு அப்படிங்கிற செய்தியோட நம்ம ஆசாரக்கோவை குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.